Welcome back to our channel மாணவன் ஆசிரியர். இந்த இடம் நம்ம என்னோட பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழகம் முழுவதும் ஒன்றுலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான பள்ளிகள் திறப்பு ஜூன் ஆறாம் தேதி ஒத்திவைப்பு என்று பள்ளி கல்வித்துறை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட்டை கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. அப்போ தான் ஸ்கூல் ரீஓப்பன் லேட்டராக உங்களுக்கு அப்டேட்லாம் தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஜூன் ஆறாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் சொல்லி பள்ளி கல்வித்துறை அறிவித்தாலும் தற்போது பள்ளிகள் திறக்கும் தேதியை வந்து பார்த்தீங்கன்னா ஒத்தி வைக்கணும். நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் வெளியானதுக்கப்புறம் மீண்டும் பள்ளிகள் திறப்பு தேதி குறித்து, அதாவது ஜூன் ஆறாம் தேதி வந்து போஸ்ட்பான் பண்ணதை மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் மந்தில் எந்த தேதியில் ஸ்கூல் ரீஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பள்ளி கல்வித்துறை வந்து பார்த்தீங்கன்னா ஆலோசனை பண்ண போகிறத சொல்லியிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா மெயினாக பள்ளிகள் திறப்பு வெயிலோட தாக்கம் வந்து அதிகமாக இருக்குது, காலநிலை மாற்றம் சரியில்லை, இப்போதைக்கு பள்ளிகள் திறப்புங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சாத்தியமில்லாத ஒன்று அப்படிங்கிற மாதிரி பல்வேறு தரப்பினர் தமிழக அரசுக்கு கோரிக்கை வச்சிட்ருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் ஜூன் பதினாலாம் தேதி பள்ளிகள் திறப்பு தமிழ்நாடு அரசு அறிவிப்பு அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி குறிப்பு தொடர்ந்து பல்வேறு ஊடக தளங்களில் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாகி கொண்டிருக்கிறது. தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா வெயிலுடைய தாக்கம் குறையாதால் பள்ளிகள் திறப்பு மேலும் தள்ளி போக வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது. இதனால் பள்ளிகள் திறக்கும் தேதி குறித்து மீண்டும் மாற்றம் தொடர்பான அறிவிப்பை தமிழக பள்ளி கல்வித்துறை விரைவில் வெளியிட இருக்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறார்கள். ஒன்றிலிருந்து பன்னெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு ஜூன் பதினாலாம் தேதி பள்ளிகள் திறக்க தமிழக அரசு ஆலோசனை. ஜூன் ஒன்றாம் தேதியில் திறக்க இருந்த பள்ளிகள் நாடாளுமன்ற தேர்தல் வெயிலின் காரணமாக ஜூன் ஆறாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டது. ஆனால் வெயிலின் தாக்கம் குறைந்த பாடில்லை. கடந்த நாட்களாக வந்து பார்த்திங்கன்னா வெளியே கூட செல்ல முடியாத அளவுக்கு இயல்பை விட அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா வெயில் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனவே பள்ளிகள் திறப்பை மீண்டும் ஒத்திவைக்க வேண்டும் என்று தமிழக அரசுக்கு கோரிக்கை எழுந்துள்ளது. அதன்படி பள்ளிகள் திறப்பு குறித்து தமிழ்நாடு விரைவில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு பள்ளிக் கல்வித்துறை விரைவில் ஆலோசனை செய்து பள்ளிகள் திறக்கும் தேதியை மாற்றம் செய்ய போகிறாங்க. இந்த நிலையில் தமிழகத்தின் வெயிலின் தாக்கம் குறையாதால் பள்ளிகள் திறப்பு ஜூன் ஆறாம் தேதிக்கு பதிலாக பதினாலாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இனிஷியல் மீட்டிங் வந்து நடந்துகிட்ருக்கு. ஸோ விரைவில் ஸ்கூல் ரீஓப்பனிங் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா போஸ்ட்போன் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டி அதிகமாக இருக்குது. ஸோ எந்த டேட்டில் மறுபடியும் ஸ்கூல் ரீஓப்பன் பண்ணுறாங்கன்னு தெரில. ஸோ இப்போதைக்கு இதான் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஸ்கூல் ரீஓப்பன் லெட்டராக வெளியான அப்டேட்டு. வீடியோ இன்ஃபர்மேட்டிவ் இருந்தால் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள், அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.